வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். முருங்கப்பட்டி வெடி விபத்து ஆலையில் ஏற்பட்ட வெடி விபத்தில் 19 தொழிலாளர்கள் பலியாகிவிட்டார்கள். தொடர்ச்சியாக தமிழகத்தில் சிவகாசி, திண்டிவனம் என்று வெடி மருந்து தயாரிக்கும் தொழிற்சாலைகளில் விபத்துகள் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றன. இத்தனைக்கும் முருங்கப்பட்டி ஆலையில் பாதுகாப்பு கோளாறுகள் இருக்கின்றன என்பதை சுட்டிக்காட்டி மத்திய அரசின் பெட்ரோலிய வெடிபொருள் ஆய்வக நிறுவனம் பெசோ ஒரு அறிக்கையை கடந்த செப்டம்பர் மாதம் அந்த நிறுவனத்திற்கு அனுப்பி இருக்கிறது. அங்கே எத்தகைய பாதுகாப்பு குறைபாடுகள் இருக்கின்றன என்பதை அந்த அறிக்கையில் மத்திய அரசு நிறுவனம் சுட்டிக்காட்டியும் கூட முருகப்பட்டி வெடி விபத்து நிறுவனம் அந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை களையவில்லை என்று செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இத்தகைய வெடிமருந்து தயாரிப்பு தொழிற்சாலைகளை ஆய்வு செய்வதற்காக அதிகாரிகள் இருக்கிறார்கள். ஆனால் அதிகாரிகள் கையூட்டு பெற்றுக்கொண்டு உள்ளூர் அரசியல்வாதிகளின் ஆதரவோடும் இத்தகைய முறைகேடுகள் நடக்கின்ற காரணத்தினால் தொடர்ந்து கூலி தொழிலாளர்களாக, ஒப்பந்த தொழிலாளர்களாக வேலை செய்து வருகின்ற மக்கள் பலியாகி கொண்டிருக்கின்ற அவலம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. தமிழகத்தில் ஒரு நெருக்கடி அல்லது பாதுகாப்புக்கு ஆபத்து வருகிறது என்று சொன்னால் அதற்கு எத்தகைய டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் என்று சொல்லப்படுகிற நிலை மிகவும் மோசமாக இருக்கிறது என்பதையே இவைகள் சுட்டிக்காட்டிக் கொண்டு இருக்கின்றன. இத்தகைய நிலை மீண்டும் தொடரக்கூடாது. இத்தகைய ஒரு தமிழகத்தில்தான் கூடங்குளம் என்ற ஒரு அணு ஆலை எந்த நேரத்தில் என்ன ஆகுமோ என்ற அச்சத்தில் இந்த நாட்டில் நடந்து கொண்டு இருக்கிறது என்பதையும் நாம் சேர்த்து சிந்திக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.